அருமை அருமை. என்னதான் இருந்தாலும் இசைக்கு உள்ள ஒரு பண்பு எல்லாரும் கட்டி போடக்கூடிய ஒரு பண்பு. மிக அருமையாக பாடினாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த குரல் வளத்தை வந்துட்டு சில பேர் காட்ட மாட்டாங்க, நல்லா பாடுவாங்க, எல்லாம் இருப்பாங்க, பாத்ரூம் பாடகராக மட்டும் இருப்பாங்க. மேடையில் பாடுவது என்பது மிக குறைவு. அந்த வகையில் அவங்க வந்துட்டு அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிடிக்கிறதா வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் பார்த்தா ஒருத்தருக்கு இசை பிடிக்கும், என்னோட பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு இருக்கலாம். பாடுகிற பொழுது ஆ நம்ம பாடுறாரா நம்ம சார் என்று சொல்லி அவளுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்க. இப்போ அப்படி தான் இருக்குது. இப்போ என்னுடைய மனைவியோட சொந்த ஊர் வந்து காஞ்சிபுரம். அங்கே போனால் இன்னும் திண்ணை வீடுகள் இருக்குது. அந்த திண்ணை வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடுறதுக்கு ஆள் இருக்காங்களோ இல்லையோ, ஆடுபுலி ஆட்டத்தினுடைய அந்த வரிகள் கோடு போட்டு பார்க்கலாம். பல்லாங்குழியே இருக்குது. அந்த என்ன சொல்ற சிமெண்ட்லேயே அந்த பல்லாங்குழிக்கான அந்த இது வச்சு அது இயல்பாக வந்து விளையாடணுன்றதுக்காக இருக்கு. உண்மைதான் ஐயா சொன்னது போல். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அதில் இப்போ ஆட்டுக்கல்லெல்லாம் ரோட்டுக்கு வந்துச்சு. ஆட்டுக்கல், அந்த குளவி இதெல்லாம் பார்த்தா இப்போ பயன்படுத்தப்படாத ஒரு பழங்காலத்து ஏதோ ஒரு பொருட்களை போல் வந்துட்டு எந்த வீட்லையும் பயன்படுத்துகிற மாதிரி தான் வந்துச்சு. இன்னும் வீட்டிலே பயன்படுத்த சின்னதாக வாங்கி வச்சுக்கிறாங்க இப்படி. ஆனால் எனக்கு என்னன்னு கேட்டால், இப்போது நான் சிங்கப்பூர் தங்கை இருக்கிற ஊருக்கு போயிருக்கிற பொழுது இங்கே தமிழகத்தில் தெருக்கள் தோறும் வந்துட்டு இந்த பாடல்லாம் இருக்கிறத பற்றி சொன்னி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த தமிழ் உணர்வோடு நான் வேறு ஏதோ பாட்டு வச்சுருக்கலாம். அது ஆங்கிலத்தில் சிங்கப்பூர் ஒரு வளர்ந்த நாடு தான் இருக்கலாம். இந்த ராப்பு இதெல்லாம் வச்சுக்காம கண்ணதாசனுடைய தத்துவ பாடல்களை அந்த மகிழுந்தில் பாட வச்சுட்டு போனாங்க. உண்மையாக எனக்கு ரொம்ப பாராட்டக்கூடியதாக இருக்குது. நேற்று அண்மையில் வரும்பொழுது ஐயா வந்துட்டு கூட கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு திரைப்பட பாடலை போட்டு நான் ஆசான் ஐயெல்லாம் கூட முந்தானை முடிச்செல்லாம் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு வந்தோம். அப்படி ஒரு வகையில் நமக்கு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருவிகள் காரணத்தினால நம்ம ப ப பண்ணுறோம். இருந்தாலும் கூட ஐயா குறிப்பிட்டது போல் அது உண்மையான அந்த இயல்பான அந்த குரலை கேட்பது என்பது உண்மையாகவே நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடியதுதான். அந்த வகையில் அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை மிக அந்த குரல் வளத்தை பயன்படுத்தி அதை துணையாக கொண்டு மிக சிறப்பாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அயலகமே என்கிற அணியில் சரவணன் அவர்கள் பேச வர்றாங்க. இவர் வந்துட்டு இந்த அணியினுடைய தலைவர். தன் அணியை சார்ந்த மூவர் வைத்த கருத்துக்களை எல்லாம் இங்கே தொகுத்து நம்மிடையே வைக்க வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறேன்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பண்பாடு அயலகத்தில் செழித்து வளர் வளர்வதை காண வந்திருக்கும் நடுவர் முனைவர் ராஜா ஐயா அவர்களுக்கு எனது வணக்கங்கள். முதல்ல நான் வந்து செந்தில் அவர்கள் அழகா பாடினாங்க, அதுக்கு ஒரு பதில சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்தது வந்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவங்க சாலையில பார்த்த அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. நான் இப்போ போன வருடம் போகும்போது நான் கேட்ட பாடல்கள் என்னன்னா, வா கா வா லா வா கா வா லா வா அப்படிங்கிற பாட்டும், மாம பித்தா பித்தா கே மமிதா பித்தா பித்தா பே. இதுல எங்க தமிழ் இருக்குது? தமிழ் பண்பாடு இதுல எங்க இருக்குது? இதெல்லாம் தான் இப்ப சார்ட்ல வர்ற டாப் டென் சாங்ஸ்ல வர்ற பாடல்கள், தமிழ் பாடல்கள். முதல்ல ஆஹ், இங்க அருமையா பேசிட்டு இருக்க இரண்டு அணிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அதுல வந்து உண்மைக்கு பக்க பக்கத்துல இருந்து பேசியிருக்க எங்க அணிக்கு வந்து கூடுதல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். முதல்ல தழைத்தல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தழைத்தல் அப்படிங்கிறது வந்து செழித்தல், பூரித்தல், இல்ல வளர்ச்சி பெறுதல், மிகுதல், அந்த மாதிரியான ஒரு சொல். ஒரு விஷயம் எங்க இருக்குது, எங்க இருந்தது அப்படின்றத நம்ம பேசல, எங்க வந்து வளர்ந்தது அதுதான் இப்ப பேசிட்டு இருக்கோம். தமிழ் பண்பாடு வந்து தமிழகத்துல இரு இருக்கிறது, இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இருந்தது அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். ஆனா இங்க வந்து அது வந்து வளர்கிறது, நிமிர்கிறது, பட்டோலி வீசி படர்கிறது. ஒரு தோட்டத்துல வந்து காய்கறி வளர்க்கிறது, காய்கறி செடி வளர்க்கிறது, இல்ல பூச்செடி வளர்க்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த செடி வளர்க்கிறதுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும், உரம் கிடைக்கும், ஆஹ் செடியை வந்து ரொம்ப சுலபமாகவே வளர்த்துடலாம். ஆனா வந்து ஒரு பாலைவனத்துல போயிட்டு நீங்க செடி வளங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து சுலபம் அல்ல. அந்த மாதிரி தான் இங்க அமெரிக்கால வந்து கத்துக்கிறதுக்கு நிறைய மொழிகள் இருக்கு, உண்பதற்கு நிறைய உணவு வகைகள் இருக்கு, கொண்டாடுவதற்கு பல விழாக்கள் இருக்கு, வார வாரம் கலந்து கொள்ள பல நிகழ்ச்சிகள் இருக்கு. இருந்தாலுமே வந்து நம்ம இங்க இருக்கிற இளைய தலைமுறை வந்து தமிழ் பண்பாட்டை வந்து விடாம பிடித்துக்கிட்டு வாழ்ந்து வருகிறாங்க. அதை வந்து நம்ம இங்க கண்கூட பார்க்கலாம். இங்க இங்க இந்த ஊர்ல வந்து வளர்ற செல்வி சக்திகா, செல்வி அத்விகா, செல்வன் துமிலன், செல்வன் கமலேஷ் அவங்கெல்லாம் நீங்க எவ்வளவு அழகா தமிழ்ல பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க இங்க பாத்தீங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து பல பள்ளிகள்ல தமிழ்ல பேசினா அபராதம் விதிக்கிறாங்க. உண்மையா?
ம் அப்படி ஒரு நிலையை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து தமிழ் பண்பாடு எங்க வளருதுன்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழை தவிர வேற எந்த மொழியில பேசினாலும் அங்க வந்து பெருமையா பாக்குறாங்க. தமிழ்ல பேர், அதே சமயம் இங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பேர் வைக்கிறத வந்து ரொம்ப பெருமையா கருதுகிறோம். தமிழ்ல பேசுறத வந்து பெருமையா கருதுகிறோம். தமிழ் விழாக்கள்ல கலந்துக்கிறத வந்து ரொம்ப பெருமையா எடுத்துக்கிறோம். நான் அடுத்ததா வந்து எதிரணியில இருக்கிற சில முக்கியமான ஆளுமைகளை பற்றி சில வார்த்தைகள் குறிப்பிட விரும்புகிறேன். திருமதி பிரசன்னா அவர்கள் வந்து மினசோட்டால வந்து தமிழ் கல்வியை தலைத்தோங்க செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்து இங்குள்ள மாணவர்கள் இருமொழி முத்திரை வாங்குவதற்காக அவர் பல ஆண்டு காலமா ஆண்டு காலமாக கடும் உழைப்பை கொடுத்து வருகிறார். இதுவரை ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் இங்க தமிழ் பயின்று இருமொழி முத்திரை வாங்கியுள்ளார்கள். அவரது தமிழ் தொண்டு மினசோட்டாவோட நிற்கவில்லை. தமிழ் அமெரிக்கால இருக்கிற எல்லா மாணவர்களும் தமிழை கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டுள்ள ஏசிடிஎஃப்எல் தமிழ் ஸ்டாண்டர்ட்ஸ்க்காகவும் அவங்க வந்து உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பறை பயின்று அமெரிக்க மண்ணில் பல மேடைகள்ல வந்து பறை இசை ஒளி ஒழிக்க தொடர்ந்து உழைச்சிட்டு வராங்க. அதே மாதிரி அடுத்தது செந்தில் அவர்கள் இப்ப அழகா இங்க பாடினாங்க. இதே மாதிரி தமிழ் கலைகள், நாட்டுப்புற இசை, நாடகங்கள் ஆகியவற்றை வந்து பல மேடைகள்ல கொண்டு வர்றதுக்கு ரொம்ப அரங்கேற்றி வருகிறாங்க. எங்க அணியில இருக்கிற பிரியா அவங்க வந்து இப்ப சமீபத்தில் நாங்க வந்து வாசிக்கலாம் வாங்க அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்கி புத்தக வாசிப்பை வந்து மேம்படுத்துறதுக்காக இலக்கியங்கள், இலக்கியவாதிகளை பற்றிய அறிமுகங்களை கொடுத்து வருகிறோம். அதுதான் இந்த மாதிரி இந்த மேடையில் இந்த அணியோ அந்த அணியோ எல்லா அணியுமே வந்து இந்த அயலகத்துல வந்து தமிழ் பண்பாடை வளர்க்கறதுக்கு தொடர்ந்து பெருமுயற்சி எடுத்துட்டு வருகிறோம். இந்த மேடையில தான் இரு அணிகள். மேடையை விட்டு இறங்கிட்டோம்னா தமிழ் பண்பாட்டை வளர்ப்பதில் ஒரு அணியாக இருப்பவர்கள் நாங்கள். எங்க அணியில ஏற்கனவே குறிப்பிட்டாங்க, இங்க வந்து வாழை இலை விருந்து நடத்தணும் அப்படின்ட்டு. கரெக்டா பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே பள்ளியில தான் வந்து வாழை இலை விருந்து நிகழ்ச்சி வந்து நடத்தப்பட்டது முதல் முறையாக. அதற்கு பிறகு பல அமைப்புகள் பல இடங்கள்ல வந்து வாழை இலை விருந்து நடத்திட்டு வராங்க. வாழை இலை விருந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வாழை தோ தோப்பு பக்கத்துல இருந்துட்டு நம்ம வாழை இலையை பறிச்சு வாழை இலையில வந்து சாப்பிட்றது பெருசு இல்லை. இந்த மாதிரியான ஒரு ஊர்ல இருந்துட்டு இங்க வாழை மரமே இருக்கிறது இல்லை. நெடும் தொலைவுல பல நாடுகளுக்கு அப்பால் இருக்கிற நாடுகள்ல இருந்து வாழை இலையை கொண்டு வந்து நம்ம தமிழ் பண்பாட்டை காட்டணும் இங்க இருக்கிற இளைய தலைமுறைக்கு அப்படிங்கிறதுக்காக வாழை இலை விருந்து அப்படிங்கிறத இங்க நடத்தினாங்க. அதை பற்றிய குறிப்புகள் இங்க உள்ள செய்தித்தாள்கள், உள்ளூர் செய்தித்தாள்கள், இந்தியாவில் இருக்கிற செய்தித்தாள்கள்லாம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாட நூல் இருக்கிற பாட புத்தகத்துல கூட நம்மளுடைய பாரம்பரிய உணவு அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவங்க எடுத்துக்கிட்டு காட்டினதே வந்து அமெரிக்கால இங்க நடத்தின வாழை இலை விருந்தை பத்தின குறிப்புகளை அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கலைகள் பற்றி ஒரு ஒன்று சொல்றேன். நான் எனக்கு வந்து என்னை பற்றியே ஒரு உண்மையை சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ் கலைகள் அப்படின்னா நமக்கு ரொம்ப சொற்பமாக தான் எனக்கு தெரிஞ்சது. பரதம், கரகம், சிலம்பம், ஒயில், பொய்க்கால் குதிரை அந்த மாதிரி சில கலைகளை தான் வந்து நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க மினசோட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பல கலைகளை பார்க்குறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு போயிருக்கும்போது எங்க குலதெய்வம் இருக்கிற கோயிலுக்கு போனப்ப கூட அங்க வந்து என்ன கலைகள் பார்த்தேன்னா நான் பார்த்து போன அன்னைக்கு பார்த்தது வந்து செண்டை மேளம் வச்சு அடிச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து தமிழர் கலையா அப்படின்னா இல்லை. ஆனா இங்க மினசோட்டா வந்த பிறகு பாத்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம், காளை ஆட்டம், படுகர் ஆட்டம், கை சிலம்பாட்டம், களியல் ஆட்டம், கம்பத்தாட்டம் என்று நான் கேள்விப்படாத பல தமிழர் கலைகளை வந்து இங்கதான் நான் பார்த்திருக்கேன். அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பல ஆட்ட வகைகளை நம்ம குழந்தைகள் ஆடுறதை வந்து பார்க்கும்போது என்ன தவம் செய்தேனோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்க வேலைக்கு வந்திருக்கிற நமக்கு வந்து அலுவலகத்துல வந்து பணிச்சூழலும், இங்க வெளியில குளிர்காலத்துல வந்து பனிச்சூழலும் கடினமாக இருக்கும். வாரத்துக்கு ஐந்து நாள் நம்ம வந்து பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்து விட்டு அதற்கு அப்புறம் தமிழ் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வார இறுதியில சனிக்கிழமை வந்து நேரத்தை செலவிட்டு நம்ம தமிழும் கத்துக்கிறோம். இது எல்லாமே வந்து நமக்கு வந்து தமிழை தலைக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இது. இதை வந்து நம்ம நிச்சயமா பாராட்டணும். பண்டிகைகள், பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும் இந்த தை மாதத்துல வந்து இங்க வந்து குளிர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது நம்ம இப்ப சறுக்கு மரத்துல ஏற வீரம் மாதிரி இங்க இருக்கிற சாலைகள்ல வந்து சா வண்டியை வலிக்கிட்டு தான் போற மாதிரி இருக்கும். நம்ம அந்த மாதிரி பல அசகாய வேலைகள்லாம் செய்யற மாதிரி இருக்கும். அப்படி இருந்து அந்த நேரத்துல இங்க வந்து நாங்க வந்து ஒன்னா பொங்கல் விழாவை வந்து கொண்டாடுவோம். அந்த பனியில கூட சில பல குடும்பங்கள் வந்து வெளியே பனியிலேயே வந்து பொங்கல் பொங்குறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அவங்க தமிழ் பண்பாட்டை இந்த பனி காலத்திலையும் வந்து மீட்டெடுக்கணும்னு பாக்குறாங்க. ஒரு ஒரு ஆண்டு காலத்துல பெரும்பகுதி குளிர் காலமாக தான் இருக்கும். சொற்ப காலம் தான் வந்து நமக்கு வந்து வெளியே போய் பல வேலைகளை செய்யறதுக்கு கிடைக்குது. அந்த மாதிரியான சமயத்துல கூட நீங்களாம் இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கீங்க. இதுல வந்து இந்த பட்டிமன்றத்தை தொடர்ந்து இங்க பல கலை நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, தமிழர் கலை நிகழ்ச்சிகள். அதற்காக இங்க இருக்கிற மாணவர்கள் தங்கள் நேரத்தை செலவிட்டு பல வாரங்களாக வந்து முயற்சி எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி பண்ணியிருக்கிற அந்த இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலத்துல நீங்க பார்க்க போறீங்க. தமிழ், அதனாலதான் சொல்றேன், தமிழ் பண்பாடு வந்து அயலகத்துல வந்து தலைத்து இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். உங்கள் பங்களிப்பே இங்கு தமிழ் தலைத்தோங்க தேவையான ஆதரவு. உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆகவே நடுவர் அவர்களே, நீங்கள் தமிழகத்திலிருந்து இங்கு அயலகத்திற்கு வந்துள்ளீர்கள். பட்டிமன்றத்தில் வந்து இந்த நாற்காலியில் அமர்வதற்கு முன்பே தமிழ் பண்பாடு எங்கு தலைத்து வளர்கிறது என்பதை கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். நாங்கள் பேசியது எல்லாம் ஒரு நினைவுபடுத்தல் மட்டுமே. உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை ஐயா. அதனால் தமிழ் பண்பாடு தலைப்பது அயலகத்திலே என்று நீங்கள் கண்ட உண்மையை தீர்ப்பாக கூறுமாறு சொல்லிக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இயல்பாகவே பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க நடுவரை கொஞ்சம் ஐஸ் வச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. யாருமே பண்ணலைன்னு நினச்சிட்டு இந்த பரவாயில்ல இவங்க வந்துட்டு ஒரு இதுவாக இருக்கிறாங்கன்ட்டு அணி தலைவர் இல்லையா தன்னுடைய அணி வெற்றி பெற வேண்டும் என்கிற காரணத்தால் அந்த அந்த அதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது மிக சிறந்த இதெல்லாம் எடுத்து வச்சாங்க. புத்தக வாசிப்பு நாங்கள் பண்ணுறோம், வா வாங்க வாசிக்கலாம் என்கிற ஒரு அமைப்பை வச்சு பண்ணுறது. இந்த வாழை இலை விருந்து வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கேயே கூட நான் அங்கே எங்கள் சொந்த வீடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ சொந்த வீட்டில் தான் இருக்கிறேன். நான் வாழை மரம் வீட்டில் இருக்கும், முருங்கை மரம் வாழை மரம் இருக்கும். எந்த வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்தாலே போதும், அந்த வீட்டில் அந்த ஒரு பசி இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் பண்ணிடலான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் முருங்கை மரம், வாழை மரம், தென்னை மரம், மாமரம் எல்லாமே இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் யாராவது வந்துட்டாங்கன்னா, சம்மந்தி வந்துட்டா பையன்கிட்ட முதல் சொல்கிற வார்த்தை தான், நான் போய் கூப்பிட போகும்போதுக்கு முன்னாடியே வாழை இலையை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை ஞாபகம் வந்து. இங்கேயும் வந்துட்டு நீங்கள் வெளியில தான் வாங்க. இப்போ கூட அங்கே தமிழகத்தில் இந்த வாழை இலை என்பது வீட்டிலே இருக்கும், போவோம் பறிச்சுட்டு வருவோம் நம்ம உடனே. அந்த ஒரு நிலை இல்லை. அது இங்கே நீங்கள் அது இல்லைன்னா கூட அது வடிந்து நீங்கள் வந்துட்டு அதை செய்கிறது வந்து உண்மையாக பாராட்டக்கூடியது. அதுபோல் கலைகளை கூட வார இறுதியில் நீங்கள் இப்போ அவரே சொன்னார், நீங்கள் பார்க்குறீங்க எத்தனை கலைஞர்களை வர வைத்து நாங்கள் உங்களை உபசரிக்கிறோம். அந்த கலைஞர்களுக்கு மிக சிறந்த வகையில் நீங்கள் பாடுபடுறதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த வகையில் உங்களுடைய அயலகம் என்பது வார இறுதியில் தமிழ் படிப்பு அதை பற்றி நம்ம வந்துட்டு உண்மையாகவே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் அங்கே தமிழகத்தில் தேவை. தமிழ் நல்லா படிக்கிற இருக்கிறாங்க. இதை வந்துட்டு தமிழ் தூய தமிழ் பேசுவதற்கு கூட தமிழர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் அங்கே இருக்குது. அந்த வகையில் ஐயா அவர்கள், அணித்தலைவர் அவர்கள் அயலகமே என்கிற தலைப்பில் மிகச்சிறந்த கருத்துக்களை இங்கே எடுத்து வச்சாங்க.